பேய்களை பார்க்குற சக்தி இந்த பையனுக்கு கிடைச்சனால அவனோட உயிர் ஊசலாடிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் உங்களுக்கு நடக்கணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்க, நடக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஜான் அப்படிங்கிற பையனுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு சூப்பர் பவர் இருக்குது. என்னன்னா அவன் கண்ணுக்கு பேய்கள்லாம் தெரியும். ஆரம்பத்துல பயமா இருந்தாலும் அது அவனுக்கு பழகிட்டு ஒரு நாள் தூங்கி எழுந்து வேலைக்கு கிளம்புறான். அப்ப அவன் கண்ணுக்கு எந்த பேய்களும் தெரியல. பவர் போயிட்டான் அப்படின்னு ஜான் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பேய் மட்டும் எங்கேயோ போறதை பார்த்துட்டான். அதுக்கு தெரியாம அதை ஃபாலோ பண்ணிட்டு போறான். அது ஒரு பழைய வீட்டுக்குள்ள போகுது. இவனும் உள்ள போறான். அங்க ஒரே கடிகாரமா இருக்குது. மணி பன்னெண்டு ஆனதும் பெல் சவுண்ட் கேக்குது. அப்போ ஒரு ரூமில் ரெட் கலரில் வெளிச்சம் வரதை பார்க்குறான். நேராக அதுக்குள்ளே போகிறான். அப்படி போன ஜானுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அங்கே ஜானோட பாடி ரிச்சுவலில் இருக்குது. இந்த பவர் இருக்கிறவங்க ரொம்ப நாள் உயிரோட இருக்க மாட்டாங்க. அப்படி இறந்து போனவங்க தான் இவன் கண்ணுக்கு பேயா தெரிஞ்சிருக்காங்க. இவனே இப்போ பேயா மாறினால மற்ற பேயை அவனால் பார்க்க முடியலை.